கோனன் ரசில்குரு தணிगिरी மீண்டர வந்து தணிगिरी மார்பார் குட் பாய் ஏ மஞ்சிணி விரலா பேசலா தம்பி மஞ்சிணி கூட பரிசு கேட அப்புறம் தரத்குமா கேடலாம் நாளை மண்டை பர் நான் பாய்கிற மாதிரி இருக்கு தர மண்டைக்கு எஸ்பி வெளங்க செட்ட மாட்டேங்கிறது நம்ம காதி மதிச்சற சர்வாங்க தெற்றா கிரபோ காதி வேண்டிய செறபம் தெற்றா கிரபோ தம்மை எலுகு பரிசு நான் சூப்பர் மான் ஆரே மான் விதிப்பட்டிருங்க சூப்பூப்ப मार सुपर मार गति में है गया पावा फिनाली मार फिनाली पॉइंट ना पर मार मार सुपर मार गति में है एडवांस मार गति में जय ट्रांसपोर्ट वीरतरा मजी कुर्सी मारवा जय ट्रांसपोर्ट वीरतरा मजी कुर्सी मारवा पानी एसी 5 मिनट बिल्डर से ராமச்சியர் மாவட்டம் ஜனகமளை பெரிய பெரிய மாவட்டம் மான்சூப்பர் வார்டுக்கு ஜனகமச்சம்போர் ஆதர்யம் செய்யணும் சாய் வரான் ஓட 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 பிரான் ரெண்டு பேருக்குள்ள மான் செய்துட்டான் மாடி பிடிச்சு மாடி என்ன பெரியவத்தை நடத்துற பெரிய வெளங்கிலும் பெரிய மாத்த தொண்டறான் மான்சூப்பர் வார்டுக்கு அர்ஹன் மாடு இது ஓரே மாடு மான் சூப்பர் மாடு அர்ஹன் மாடு ரெடி பண்ணுங்க மான் சூப்பர் மாடு ரெடி பண்ணுங்க அர்ஹன் மாடு மாடு ரெடி பண்ணுங்க தரமதி தங்கம் மாண்ட சேர விஜயนคร குற்ற டாட்டர் மாடு மான் சூப்பர் மாடு ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்க மான் சூப்பர் மாடு ரெடி பண்ணுங்க அர்ஹன் மாடு ஜெயிச்சிடுங்க பிஏ பேரை தம்பப்பட்டி சூர் அருமையான அருமையான ஒன்றோட ஒன்றே கூடியி வர வந்துட்டாங்க அருமையான கலை அருமையான வீர முறையாய் மான் சூப்பர் வீரர் சூப்பர் கவுண்டர் ஸ்டார் அருமையான வீரர் நல்ல புடி உடைய புடி புடி ரங்கா மாடு புடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார் தனது வெற்றியை பெற்று தற்காப்பு படையினர் சுத்த பரிசுமாணி வெற்றி பெற்றார் இயேசு கிறிஸ்து

சார் பாயிண்ட் அடிபடல அந்த மேல கேம் பார்த்தா அதுக்குள்ள ஆரம்பிச்சுட்டே இருக்குது. கடைசி 15 நிமிடம் ஆடு அடிபட てるபா. இந்த பேரும் வான் சூப்பர் மாட் அடிபடுது. ராமச்சந்திரமா உத்தரமாடு. வான் சூப்பர் மாட் அடிபடுது. கை நல்லா போடு பேட் அடிக்குற அளவுக்கு வான் சூப்பர் மாட் இந்த பேட் யாரோ

அடடே அருமையா வீர குற்றrangle மான் சூப்பர் வீரன் சொல்றப்போ ஒரு புடி மாட்டச்சு குட்டி மான் சூப்பர் மான் வெட்டிப் போடுறாரு கடைசி 10 நிமிஷம் மான் சூப்பர் மான் வரங்களே மான் வெட்டிப் போடுறாரு மான் சூப்பர் மான் வெட்டிப் போடுறாரு ஒரு <laughs> மாடு சூப்பர் மாடு மா சூப்பர் மாடு சூப்பர் மாலை மாடு சக்தி அதுமே மாடு சூப்பர் மாடு कैमरे देखो इधर